அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fans Kitchen. நம்ம இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் மட்டுமே வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக சமைக்க தெரியாதவங்க பிகினர்ஸ் கூட பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செய்கிற மாதிரி நாலு விதமான ஸ்வீட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கலர்ஃபுல் ஸ்வீட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோகோனட் வச்சு ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் ரெண்டு கப்பு பால் எடுத்துருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால். நான் ஏடோட திக்காக இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு பாலுன்றது நமக்கு அரை லிட்ரு பால் வரும். நீங்கள் காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டவ்வை ஃபாஸ்ட்லேயே வச்சு இதை கொஞ்சம் நல்லா காய்ச்சிக்கோங்க. கொதி வந்ததும் நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, பால் நல்லா கொதி வருது. இப்போ பால் பொங்காத அளவு நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கலாம். நம்ம ஊற்றி இருக்கக்கூடிய பால் கொஞ்சம் நல்லா திக்காகிற அளவு, இது பாதியாக குறையிற அளவு நம்ம இதை கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம காய்ச்சிக்கலாம். நம்ம ஊற்றின பால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சு. இந்த பாருங்க, மேலே கொஞ்சம் நல்லா எல்லோயிஷாக இருக்குது. நான் வீட்டில் வாங்கக்கூடிய அந்த பசும்பால் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் ஆடையோடு சேர்த்தேன் இல்லைங்களா, அதனால இது கொஞ்சம் நல்லா நெய் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் நான் ஒரு கப்பு டெசிகேட்டட் கோகோனட் வச்சுருக்கேன். உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்ததுன்னா டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஆர்டினரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த தேங்காவே பின்னாடி இருக்கக்கூடிய ப்ரௌன் பார்ட் எடுத்துட்டு வெறும் கடாயில் ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா ட்ரையாக வறுத்துட்டு நீங்கள் இதை கலர் சேஞ்ச் ஆகாத அளவு வறுத்துட்டு நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கால் கப்பு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட மில்க் பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. மில்க் பவுடர் இல்லைன்னா நம்ம அரை லிட்டரு பால் எடுத்தோம் இல்லைங்களா, ரெண்டு கப்பு பால். நீங்கள் அதுக்கு பதில் நாலு கப்பு பாலை நீங்கள் இது போல் திக்காக காய்ச்சிக்கிட்டா நீங்கள் மில்க் பவுடர் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இல்லைன்னா நீங்கள் அரை லிட்டரு பால்லையே கூட மில்க் பவுடர் சேர்க்காமையே கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இதில் பாதாம், முந்திரி, பிஸ்தா மூணுமே நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் ஆப்ஷனல் தான். நீங்கள் செய்யக்கூடிய ஸ்வீட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ரிச்சாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் மில்க் பவுடர்லாம் சேர்த்துக்கோங்க. ஒரு லிட்டரு பால் நீங்கள் கொஞ்சம் நல்லா திக்காக காய்ச்சிக்கோங்க. இந்த ட்ரை நட்ஸ் பவுடர்லாம் உங்களுக்கு வேணாம், மில்க் பவுடர்லாம் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆர்டினரி அரை லிட்டரு பாலையே கொஞ்சம் திக்காக ஆக்கிட்டு நீங்கள் இது போல் எல்லாமே சேர்த்து செஞ்சுக்கோங்க. இதெல்லாம் ஆப்ஷனல் தான், உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு உங்களால் எப்படி ரிச்சாவோ இல்லை நார்மலாவோ உங்களுடைய ஸ்வீட்டை நீங்கள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இதில் ஏலக்காய் பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் ஏன் இதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நம்மக்கிட்ட எந்த பொருளும் இல்லைன்றதுக்காக நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணவோ செய்யாமையோ விட்டுறக்கூடாது. அதுக்காக தான் நான் உங்ககிட்ட இது எல்லாமே ஷேர் பண்ணுறேன். இதை கொஞ்சம் நல்லா திக்காக்கிக்கலாம். இதில் ஒரு அரை கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். நீங்கள் சுகரை பொறுத்த வரைக்கும் இதில் நீங்கள் போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சுகர் எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ சுகர் கூட சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு அரை கப்பு சுகர் சேர்த்துருக்கேன்.
எதுவுமே நம்ம மெஷர்மெண்ட் பிரகாரம் தான் செய்யணும்னு இல்லை. ஒரு சிலது பார்த்தீங்கன்னா நம்மளே டேஸ்ட் பண்ணி பார்த்து எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா நல்லா இனிப்பு நல்லா ஸ்வீட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க, இல்லைன்னா நார்மலாக ஸ்வீட் இருந்தால் போதும்னு நினைப்பாங்க. அதனால ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் நல்லா திக்காகிற அளவு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் பொறுத்த வரைக்கும் கூட ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. பாருங்க, இது கொஞ்சம் நல்லா திக்காகிட்டே வருது. இது இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகட்டும். நீங்கள் ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபாஸ்ட்டில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதே நேரத்தில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க நல்லா. இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா வரணும். அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நட்ஸு கூட உங்களுக்கு ஒன்றும் பாதியமாக நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு கடிப்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்றும் பாதியமாக போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக தூள் பண்ணி போடணுன்னா கூட நீங்கள் கொர கொரப்பாக தூள் பண்ணி போட்டுக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இது பால்ஸாக பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா திக்காகணும். பாருங்கள், இது போல் நல்லா திக்கான உடனேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், இது நம்ம ஒரு பிளேட்டுக்கு கொட்டி இதை கொஞ்சம் நல்லா ஆற வச்சுக்கலாம். இது ஆறின பிறகு நம்ம பார்க்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் ஒரு பவுலில் கொஞ்சமாக பாலில் குங்குமப்பூ சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு இதில் நான் ரோஸ் மில்க் எசன்ஸ் வச்சுருக்கேன். கொஞ்சமாக டெசிகேட்டட் கோகோனட் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் ஒரு நல்ல பால் போல் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸு நீங்கள் பாலாக செஞ்சுக்கோங்க. விரிசலே இல்லாமல் கொஞ்சம் நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சிட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த டெசிகேட்டட் கோகோனட்டில் இதை நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் உருட்டி எடுத்துட்டு இதை கையில் வச்சு கொஞ்சமாக இது போல் தட்டிக்கோங்க. தட்டிட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த எல்லோ கலரு இல்லைன்னா இந்த ரோஸ் மில்க் எசன்ஸ் கலரு ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று நம்ம ஒரு ட்ராப்பு நடுவில் சேர்க்கலாம். நடுவில் சேர்த்துட்டு நீங்கள் இது மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கு நீங்கள் செர்ரி பழமோ இல்லைன்னா ஏதாவது உங்களுக்கு பாதாம் பிஸ்தா எது வேணுமோ அதை வச்சு நீங்கள் இது போல் டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதிலிருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம உள்ளங்கையில் வச்சு பால் போல் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ, சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் அந்த சைஸு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இது போல் நல்லா உள்ளங்கையில் வச்சு தட்டிட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த டெசிகேட்டட் கோகோனட்டில் இதை நல்லா நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம். நல்லா பெரட்டி எடுத்துட்டு நம்ம குங்குமப்பூ பாலில் கொஞ்சம் எல்லோ ஃபுட் கலர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை ஒரு ஸ்பூனில் எடுத்து கொஞ்சம் சென்டரில் நல்லா வச்சுக்கலாம். நீங்கள் சும்மா ஒரு ஒன்று இல்லைன்னா டூ ட்ராப்ஸ் மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நிறைய சேர்த்திங்கன்னா இது மேலே ஃபுல்லாக உங்களுக்கு சென்டரில் இல்லாமல் ஃபுல்லாக உங்களுக்கு எல்லோயிஷாக ஆகிடும். இதுக்கு மேலே நம்ம ஒரு ரெண்டு குங்குமப்பூ வச்சு இது மேலே நம்ம செரி பழம் வச்சுக்கலாம். உங்களுக்கு செரி பழம் வேணும்னா செரி பழம் வச்சுக்கோங்க, இல்லைனா டூட்டி ஃப்ரூட்டி இல்லைனா நட்ஸ் எதனா வேணும்னா கூட வச்சுக்கோங்க.
இதே போல் நம்ம எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். பாருங்கள், நான் எல்லாமே டெசிகேட்டட் கோகோனட்டில் நல்லா பரட்டி எடுத்துட்டேன். இப்போ நீங்கள் எல்லாமே செஞ்சு வச்சுட்டு கூட நீங்கள் இது மேலே இது போல் லாஸ்ட்டாக நீங்கள் வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம்.
நான் எல்லாமே செஞ்சிட்டேன். இப்போ இது மேலே நம்ம செரி பழம் வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு கப்பு கோகோனட் மட்டுமே வச்சு நம்ம எவ்வளோ ரிச்சான கலர்ஃபுல்லான ஸ்வீட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே செஞ்சிட்டோம். மாஷால்லா, பார்க்கவே இவ்வளோ கலர்ஃபுல்லாக ரிச்சாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் சேர்க்கக்கூடிய இந்த மில்க் பவுடரு, ட்ரை நட்ஸு எல்லாமே ஆப்ஷனல் தான். நீங்கள் வெறும் பாலும் தேங்காவும் மட்டுமே கூட சேர்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம்.
வெறும் பத்து நிமிஷத்தில் பெட்டி கடை தேங்காய் பர்ஃபி வீட்டிலே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் பர்ஃபிக்கு நான் ஒரு கப்பு கொப்பரை தேங்காய் வச்சுருக்கேன். ஒரு கப்பு கொப்பரை தேங்காய். உங்ககிட்ட எந்த தேங்காய் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. முழுசாக நீங்கள் கொப்பரை தேங்காய் எடுக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கொப்பரை தேங்காய் இல்லாமல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஆர்டினரி சாதாரண தேங்காவாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த தேங்காவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பிளாக் பார்ட்டு நான் எடுக்காம அப்படியே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அப்படியே கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அந்த பிளாக் பார்ட் எடுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்பு ஆர்டினரி தேங்காய் சேர்த்துருக்கேன். பேனை ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் லைட்டாக நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் தேங்காவையும் கொஞ்சம் இது போல் கொர கொரப்பாக நீங்கள் துருவி எடுக்கிறதுனாலும் துருவி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும்னாலும் இது போல் கொஞ்சம் கொர கொரப்பாக தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக அரைச்சிடாதீங்க. இந்த தேங்காவை நம்ம கலர் சேஞ்ச் ஆகிற அளவு வதக்கக்கூடாது. சும்மா லைட்டாக இதில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வதக்குனா போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு கொட்டிக்கலாம். பாருங்க, ஒரு கப்பு தேங்காய்க்கு முக்கால் கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். நான் மூணு கப்பு தேங்காய் சேர்த்தேன், அதனால மூணு முக்கால் கப்பு சுகர் சேர்த்துக்கிறேன். பாருங்க, ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த சர்க்கரை மூழ்கிற அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்தா போதும். பாருங்க, சுகர் நல்லா மெல்ட் ஆகிட்டே வருது. நீங்கள் சுகர் மெல்ட் ஆகுற வரைக்கும் நீங்கள் நல்லா ஃபாஸ்ட்டில் வைங்க. சுகர் மெல்ட் ஆன உடனேயே நீங்கள் ஸ்லோ பண்ணிடுங்க. பாருங்க, சுகர் நல்லா கொதி வருது. நீங்கள் இப்போ பேனை ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஸ்லோ பண்ணிட்டு இது கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். நீங்கள் அப்பப்போ கம்பி பதம் வந்துருச்சான்னு செக் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ இதில் நம்ம கம்பி பதம் வந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ரெண்டு விரலுக்கு நடுவில் இந்த சர்க்கரை பாகை தொட்டு பாருங்க.
பாருங்கள், இப்போ ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. நீங்கள் சுகர் நல்லா மெல்ட் ஆன உடனே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே உங்களுக்கு கம்பி பதம் வந்துடும்.
ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த தேங்காவை சேர்த்துக்கலாம்.
இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூனு பாதாம் பிஸ்தா சேர்த்துக்கலாம். நான் பாதாம் பிஸ்தா மிக்சி ஜாரில் சேர்த்து ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதை ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இது கொஞ்சம் நல்லா திக்காகணும்.
சுகர் சிரப்போட இந்த தேங்காய் சேர்ந்து கொஞ்சம் நல்லா திக்காகிற அளவு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு கம்பி பதம் பார்க்க தெரியலன்னா நீங்கள் சுகரோட ஒரு கால் கப்பு வாட்டர் சேர்த்துட்டு சுகர் நல்லா மெல்ட் ஆகி அந்த வாட்டர் நல்லா கொதி வருது பாருங்க. கொதி வரும்போது நீங்கள் இந்த தேங்காவை சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கம்பி பதம் பார்க்க தெரியலன்னா. இந்த தேங்காய் பர்ஃபி செய்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் தேங்காவும் சுகரும் இருந்ததுன்னா போதும். மற்றபடி இந்த நட்ஸு போடுறது, ட்ரை ஃப்ரூட்ஸு போடுறதுலாம் நம்மளுடைய விருப்பம்தான். அதெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, நல்லா திக்காயிட்டே வருது. நீங்கள் ஃபாஸ்ட்டில் வச்சு மிக்ஸ் பண்ணாதீங்க, ஸ்லோவில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, சுகர் சிரப்போட இந்த தேங்காய் சேர்ந்து இது கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சு. பாருங்க, கொஞ்சம் கூட சுகர் சிரப்பே இல்லை. இது போல் எல்லாமா சேர்ந்து உங்களுக்கு திக்காக வரும்போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரு ட்ரேல நான் கீழே நெய் தடவிட்டு பட்டர் ஷீட் போட்டு பட்டர் ஷீட் மேலேயும் நான் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காவை இதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு எல்லா பக்கமும் ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சம் நான் பிஸ்தா பாதாம்லாம் வச்சுருக்கேன். இதை மேலே கொஞ்சம் நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்காக நம்ம தூவிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்களும் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. போல் நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸு சேர்த்துட்டு மேலே கொஞ்சம் இதை நல்லா அழுத்தி விட்டுடலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா இதில் செட் ஆகும். நீங்கள் ஸ்பூனில் பண்ணுறதா இருந்தால் ஸ்பூனில் கொஞ்சம் நெய் தடவிட்டு பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்பூன்லேயே உங்களுக்கு இந்த தேங்காய் ஒட்டும். இது சூடாக இருக்குது, இது கொஞ்சம் வெது வெதுப்பாகட்டும். வெது வெதுப்பாக ஆனோடனே நம்ம பர்ஃபி செய்கிறதுக்கு லைட்டாக நம்ம கோடு போட்டு வச்சுக்கலாம். இது வெது வெதுப்பாக ஆன பிறகு பார்க்கலாம்.
நம்ம செஞ்சு வச்ச தேங்காய் பர்ஃபி கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது. இப்போ நம்ம கோடு போட்டு வச்சுக்கலாம். ஃபுல்லாக நல்லா ஆறின பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறி செட் ஆன பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம செஞ்சு வச்ச தேங்காய் பர்ஃபி நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம்.
உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்தால் நீங்கள் இதே போல் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஆர்டினரி பிளேட்லேயே நீங்கள் நெய் தடவிட்டு இதை கொட்டி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மாஷாலா பட்டர் ஷீட் போட்டதுனால நமக்கு எவ்வளோ ஈஸியாக இந்த பர்ஃபி எடுக்க வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக செட் ஆகிருக்கு. இப்போ இந்த கார்னர் பீஸை கட் பண்ணிக்கலாம். மாஷாலா நம்மளுடைய தேங்காய் பர்ஃபி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அல்ஹம்துலில்லா பெட்டிக்கடை தேங்காய் பர்ஃபி வீட்டில் எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டோம். இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஃபுல்லாக உங்களோட ஃபோன் டிஸ்பிளே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நைன்டீஸ் கிட்ஸ் ஃபேவரேட் ஸ்வீட்டான ஹெல்த்தி தேங்காய் மிட்டாய் வீட்டில் இருக்கக்கூடிய மூணே மூணு பொருளை மட்டுமே வச்சு டென் மினிட்ஸ்க்குள்ளே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுருக்கேன். இதில் ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகட்டும். வெல்லம் நல்லா மெல்ட் ஆன உடனேயே உங்களுக்கு தூசி மண் எதனா இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. நான் ஆர்கானிக் வெல்லமாக எடுத்திருக்கேன், அதனால நான் இந்த வெல்லத்தை வடிகட்டல. வெல்லம் நல்லா மெல்ட் ஆன உடனே நீங்கள் ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இதில் நான் ஒரு கப்பு தேங்காய் வச்சுருக்கேன். தேங்காவுடைய பின்னாடி இருக்கக்கூடிய ப்ரௌன் பார்ட் எடுத்துட்டு அந்த ஒயிட் பார்ட் மட்டுமே நான் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் நல்லா அமுக்கி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். இதில் நான் ஒரு கப்பு தேங்காய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூனு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்லோவில் வச்சு இதெல்லாமா சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் தேங்காய் அரைக்கும் போது மட்டும் நல்லா நைஸாக நீங்கள் அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா நமக்கு இதில் திப்பி திப்பியாக தெரியும். பாருங்கள், இது போல் கொஞ்சம் நல்லா திக்காகும் போது இதில் இன்னும் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் ஒரே ஒரு டீஸ்பூனு நான் நெய்யும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வரும்போது திக்காகும்போது நீங்கள் உருட்டி பாருங்கள். பால் போல் உங்களுக்கு நல்லா பிடிக்க வந்ததுன்னா நீங்கள் இந்த அரிசி மாவு திரும்பவும் சேர்க்க தேவையில்லை. இல்லை உங்களுக்கு எவ்வளோ மிக்ஸ் பண்ணாலும் நல்லா லூஸாக இருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனோ இல்லை ஒரு டேபிள் ஸ்பூனோ உங்களுக்கு திக்காகிற அளவு அரிசி மாவு சேர்த்து கொஞ்சம் லாஸ்ட்டாக ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கடாயில் ஒட்டாமல் நல்லா திக்காக ஒன்று சேர்ந்து வரும்.
பாருங்கள், இது போல் கொஞ்சம் நல்லா நம்ம திக்கான உடனேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். உருட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போல் பால் போல் நல்லா பிடிக்க வந்தால் நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த கரண்டிலேயே கொஞ்சம் நல்லா நீங்கள் அகலப்படுத்தி ஆற வச்சுக்கோங்க.
சப்போஸ் இது உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா இன்னொரு டேபிள் ஸ்பூன் நீங்கள் நெய் சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா ஷைனிங்காக இது போல் செஞ்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வெடிப்பே இல்லாமல் பர்ஃபெக்டாக வரும்.
பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. ஆறினோடனே இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சு. நீங்கள் இதில் ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும்தான் ஃபாலோ பண்ணிக்கணும். இது நீங்கள் ஃபாஸ்ட்டில் வச்சிங்கன்னா ரொம்ப உதிரி உதிரியாக ஆயிரும். நீங்கள் ஸ்லோவில் வச்சே மிக்ஸ் பண்ணணும். நமக்கு லூஸாக குழ குழன்னு இருந்தால் இந்த தேங்காய் மிட்டாய் கரெக்டாக வராது. அதே நேரத்தில் ட்ரையாகவும் ஆகக்கூடாது. இது போல் கொஞ்சம் நல்லா கெட்டியமாக நமக்கு இந்த உருண்டை பிடிச்சி தேங்காய் மிட்டாய் செய்கிற பதத்துக்கு கரெக்டாக இருக்கணும். அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு லூஸாக இருந்தால் டைட் ஆகிற அளவுக்கு நீங்கள் எவ்வளோ வேணால் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். வந்து சின்னதாக நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நீங்கள் நல்லா இது போல் பிடிச்சி நம்ம குலாப் ஜாமுன் உருட்டுறது போல் கொஞ்சம் நல்லா நம்ம வெடிப்பே இல்லாமல் கொஞ்சம் நல்லா நம்ம உருட்டிக்கலாம். வெடிப்பு வரக்கூடாதுன்னா இதை கொஞ்சம் நல்லா நீங்கள் உருட்டிக்கணும். உருட்டிக்கிட்டால் தான் உங்களுக்கு சைடில் கொஞ்சம் வெடிப்பு அதிகமாக வராமல் இருக்கும். இப்போ இதை வச்சு கொஞ்சம் நல்லா நம்ம இப்படி தட்டிக்கலாம். தட்டிட்டு இந்த மூடியில் சென்டரில் வச்சு கொஞ்சம் நல்லா நம்ம ப்ரெஸ் பண்ணி விடலாம். இது ஒரு நல்ல ஹெல்த்தியான ஸ்வீட்டு. பாருங்கள், இது லாஸ்ட் உருண்டை. இந்த வடைக்கு தட்டுறது போல் கொஞ்சம் நல்லா நீங்கள் ஈவனாக கொஞ்சம் நல்லா தட்டிக்கோங்க. இது போல் இது போல் தட்டிட்டு இந்த மூடியை வச்சு லைட்டாக நம்ம நடுவில் ப்ரெஸ் பண்ண வேண்டியது தான்.
தேங்காயோட நம்ம அரிசி மாவு சேர்த்து செய்கிறதுனால செஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் விற்கிற மிட்டாய் போலவே நல்லா கெட்டியாக ஆகிடும். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம தேங்காயும் வெல்லமும் மட்டுமே வச்சு நைன்டிஸ் கிட்ஸ் ஃபேவரேட் ஸ்வீட்டு தேங்காய் மிட்டாய் செஞ்சிட்டோம். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you. வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய், பால், சர்க்கரை மட்டுமே வச்சு ரிச்சான ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபெஸ்டிவல் டைமில், ஃபங்க்ஷன் டைம்லலாம் இதுக்கு ரொம்ப டைம் எடுக்காமல் இந்த ஸ்வீட்டை நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நான் தேங்காய் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்ததுன்னா டெசிகேட்டட் கோகோனட் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கொப்பரை தேங்காய் கடையில் விற்கும் இல்லைங்களா, அந்த கொப்பரை தேங்காய் கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஆர்டினரி தேங்காவாக இருந்தால் கூட பின்னாடி இருக்கக்கூடிய இந்த பார்ட்டெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு இந்த ஒயிட் பார்ட் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த தேங்காவை மிக்சியில் போட்டு கொஞ்சம் நல்லா நம்ம பல்ஸ் பட்டனில் நைஸாக நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் தேங்காவை நல்லா நைஸாக மிக்சியில் பல்ஸ் பட்டனில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு கப்பு நம்ம துருவின தேங்காவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு கப்பு நான் தேங்காய் சேர்த்துருக்கேன். இதை நல்லா ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் இதில் அந்த ஈரப்பதம் இல்லாத அளவு கொஞ்சம் இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நம்ம ட்ரையாக கொஞ்சம் நம்ம லைட்டாக நம்ம இதை வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த நான் தேங்காவை நல்லா கொஞ்சம் ட்ரையாக நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் ரெண்டு கப்பு தேங்காய்க்கு ஒரு கப்பு பால் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு நான் பால் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் திக்கான பாலாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்பு தேங்காய், ஒரு கப்பு பால், ஒரு கப்பு சுகர் இதெல்லாம் சேர்த்து பேனை ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்க, ஸ்லோவில் வச்சு இதை கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த பால் இதில் இருக்கக்கூடிய இந்த தண்ணி எல்லாமே நமக்கு வற்றி இது ரெடி ஆகிறதுக்கு எப்படியும் நமக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அதனால ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா பொறுமையாக இதை நல்லா நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருங்க. பாருங்க, இதில் இருக்கக்கூடிய அந்த பால் எல்லாம் கொஞ்சம் நல்லா வத்திடுச்சு. கொஞ்சம் நல்லா இது திக்காயிட்டே வருது.
பாருங்கள், இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக எடுத்து இதை நம்ம உருளை மாதிரி பிடிக்க முடிஞ்சால் நமக்கு இது உருளை மாதிரி பிடிக்க வரணும். இது உருளை மாதிரி நமக்கு பிடிக்க வந்ததுன்னா இது நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் பாருங்கள், இதுலேருந்து கொஞ்சம் மட்டும் நம்ம ஒரு பவுலுக்கு எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் நம்ம பிங்க் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரோஸ் மில்கோட அந்த எசன்ஸ் வச்சுருக்கேன். பிங்க் கலர் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணி இதை கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கலர் எல்லாத்துலேயும் சேர்கிற மாதிரி கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது போல் கொஞ்சம் நல்லா கலர் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் பாதாமும் முந்திரியும் கொஞ்சம் நைஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட கொஞ்சம் நம்ம இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ நட்ஸு தேவையோ அந்த நட்ஸை இதோட சேர்த்து கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரோஸ் கலர் ஆட் பண்ணதை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை முதல்ல நம்ம சின்ன சின்ன உருளையாக சின்ன சின்ன பால்ஸாக நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இது போல் சின்ன சின்னதாக நம்ம இதில் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதுக்குள்ளே நம்ம வச்சுருக்கிற இந்த இதுவை நம்ம வச்சுக்கலாம். இது ஒரு ரிச்சான நமக்கு ஸ்வீட் போல் இருக்கும். நம்ம அந்த பால், நெய், இதுக்குள்ளே நட்ஸு எல்லாமே சேர்த்து நம்ம செய்கிறதுனால இது நமக்கு ஒரு ரிச்சான ஸ்வீட் போலவே இருக்கும். இப்போ இதை நம்ம இதில் வச்சுக்கலாம். இதே போல் நம்ம இந்த ரோஸ் கலரை இதுக்குள்ளே வச்சு நம்ம இதை பாலாக பிடிச்சிக்கலாம். பாருங்கள், மாஷா அல்லாஹ் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எல்லாமே நான் செஞ்சுட்டேன். இந்த பால்ஸ் மேலே இது போல் சில்வர் லீவ்ஸ் கடையில் விற்கிது. காஜு கத்திலி மேலெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, கொஞ்சம் பார்க்கவே நமக்கு இந்த ஸ்வீட்டு ரிச்சாக தெரியும். இதை உங்களுக்கு ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை மேலே நீங்கள் ஒட்டிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் விட்டுருங்க. இப்போ இது மேலே நான் இதை ஒட்டிக்கிறேன்.
அல்ஹம்துலில்லா, தேங்காவை வச்சு செஞ்ச நம்மளுடைய ஸ்வீட்டு பாருங்கள், மாஷா அல்லாஹ் பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதை நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிஷ்ஷில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.